உலகெங்கும் உள்ள ஜோதிட அன்பர்களுக்கு மோசசன் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை ரோஹினி நட்சத்திரம் பிறக்குது ஸோ இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத சும்மா ஒரு அனலைஸ் பண்ணுவோம் ஏன்னா இந்த புத்தாண்டு பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது மொத்த கூட்டுத்தொகை பார்த்திங்கன்னு வச்சுக்கிங்களேன் நம்பர் இந்த கூட்டுக்கீங்களே ஒன்னா நம்பர் பத்து சூரியனுடைய ஆதிக்கம் இந்த வருடம் வந்து சூரியனோட ஆதிக்கத்திலும் குருவோட தன்மையிலும் இருக்கு ஏன்னா இந்த இரண்டு கிரகமே பாத்தீங்கன்னா மிகுந்த வலிமையான கிரகங்கள் ஒன்று ஆன்மீகத்தில் மிக உச்சமானது இன்னொன்னு பார்த்தீங்கன்னா அரசியலில் உச்சம் ஸோ அப்போ இந்த அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி என்பது இருக்கும் அதே போல என்னென்னாக்கா அரசியல் ஆன்மீக அரசியல் என்பதும் இந்த காலகட்டத்துல மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும் அந்த ஆன்மீகத்தால நிறைய பிரச்சனைகளும் அரசாங்கத்துக்கு இருக்கும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நிறைய குழப்பங்கள் தேவையற்ற பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஏன்னா ரோகிணி நட்சத்திர சந்திரனோட நட்சத்திர சுயசாரத்தில் இந்த வருடம் பிறப்பதனால விவசாயம் என்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும் விவசாயம் மிக சிறப்பாக இருக்கும் குறிப்பாக என்னென்னக்கா குழந்தைகளோட நலனை பேணி காப்பதற்காக இல்லை குழந்தைகளோட வெல்ஃபேருக்காக புதிய சட்டங்கள் எல்லாமே வரும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் என்ன மத்திய மாநில அரசாங்கம் இரண்டும் ஒன்று இணைந்து குழந்தைகளுடைய மேம்பாட்டுக்காக ஏதாவது ஸ்கீம்ஸு குழந்தைகள் ஏற்கனவே ஜெயலலிதா பிரியில் தொட்டில் குழந்தை திட்டம் மாதிரி இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் எதிர்கால நலன் பாதுகாப்புக்காக சில சட்டங்களை உருவாக்க பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா காஸ்மெட்டிக் திங்ஸ்ல ஏதோ ஒரு பிரச்சனைகளை சந்திச்சு காஸ்மெட்டிக் திங்ஸ்க்கு ஒரு ரெகுலேட்டர் ஆக்டர் தான் வரும் ஏன்னா நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ரசாயன கலப்பால நிறைய பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவர்கள் அதனால என்னென்னாக்க நிறைய பேருக்கு இந்த ஹியூமனிட்டி டெஃபிஷியன்சி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு ரசாயன கலப்பால நிறைய பாடியில் பார்த்தீங்கன்னா தன்மைகள் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அதனால என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் காஸ்மெட்டிக் திங்ஸ்ல கொஞ்சம் கவனம் தெரியல மருந்து சார்ந்த விஷயத்தில் அந்த ரசாயன கலப்புகள் அதிகமாக அந்த குறிப்பாக என்னென்னக்கா குறிப்பா என்னென்னக்கியுமூனிட்டி சார்ந்த விஷயம் சொல்லுவாங்களா ஊட்டச்சத்து மருந்துகள் இல்ல நமக்கு இம்யூனிட்டி அதிகமாக்கக்கூடிய விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரசாயன கலப்பால சில பாதிப்புகள் எல்லாமே உருவா அதனால அதை ரெகுலேட்டர் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் குறிப்பா தமிழ்நாட்டுல கண்டிப்பாக இந்த மருந்துக்கு மருந்து கட்டுப்பாட்டுக்காக ஒரு வாரியம் இல்ல அதுக்கான ஒரு சிறப்பு விஷயங்கள் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கு மேலும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னக்க ஏதாவது ஒரு ரயில் விபத்துக்கள் மாதத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஏப்ரல் மே மாதத்துல ஏதாவது ஒரு ரயில் விபத்துக்கள் சந்திக்கிற வாய்ப்பு இருக்குது சோ ட்ரெயின்ல ஏதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் ஃபயர் ஆக்சிடென்ட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும் அதனால என்னென்னக்க ரயில்வே துறை இப்பவே வந்து அதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை ஏன்னா அதிவேகம் அதுவும் என்னென்னக்கா அதிவேகமா பயணிக்கக்கூடிய ரயிலில் தான் அந்த விபத்து என்பது ஏற்படும் ஸோ மேலும் என்னென்னக்கா நிறைய இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் முதலீடுகள் வரும் நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க புதிய தொழில் முனைவோர் அதிகமாகுவாங்க இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்னக்கா தொழில் முனைவோர் பற்றியன்னா நிறைய பேர் வேலைக்கு போயிடுறது காலத்தில் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமான்ற எண்ணங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும்னு சொல்ல முடியும் தங்கம் வந்து விலை வந்து குறையவே குறையாது விலை வந்து ஏறி தான் ஏன்னா தங்கத்தின் விலை ஏறுமுகமாக தான் இருக்கும் ஸோ அது கிரக காட்டிலும் என்னக்க அது வந்து கமாடிட்டிக்குள்ள போனதுல தங்கம் விலை ஏற்றம் தான் இருக்கும் சோ அதனால தங்கத்தின் மேல மக்களுக்கு ஈர்ப்பும் அதிகமாக தான் இருக்கும் ரியல் எஸ்டேட் துறை வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் ரியல் எஸ்டேட் துறையில் வந்து மத்திய மாநில அரசுகளமே அதில் இருக்கக்கூடிய அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து கொஞ்சம் குறைத்து இந்த கட்டுமான துறை ரியல் எஸ்டேட் துறையில் வந்து ஒரு வளர்ச்சியான ஒரு பாதை என்பது இருக்கும் டெக்னாலஜி வளர வளர அதை அழிக்கக்கூடிய ஆற்றல் அதனால் பிரச்சனைகளை மக்கள் சந்திக்கக்கூடிய விஷயமும் இருக்கும் பிரச்சனையும் இருக்குது டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஏன்னா இப்பவே பார்த்திங்கன்னா டெக்னாலஜியில் வந்து ஆதார் கார்டை கொடுத்தா ஆட்டை போட்டுறாங்களே அது மாதிரி வந்து வளர்ச்சியும் ஒரு சைடு இருக்கும் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கை கையாளுவதில் அரசாங்கம் வந்து ரொம்ப திணறும் ஸோ அதனால் ஏன்னா நிறைய அந்த இந்த ஏடிஎம் கார்டு ஹேக்கிங் இந்த மாதிரியான நிறைய இந்த ஃப்ராடு திங்ஸ் வந்து இன்னும் வளர்ச்சி அடையும் அதை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் நிறைய லெகுரேட்டிவ் போட்டாலும் ஆனால் அந்த விஷயங்களை கட்டுப்படுத்த முடியாமல் அரசில் அரசு சார்ந்த துறை வந்து ஏதாவது ஒரு சுணக்கமான விஷயம் கண்டிப்பாக இருக்கும் ஆண் குழந்தைகளின் பிறப்பு விகிதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஆண் குழந்தைகள் இந்த வருடத்தில் அதிகமாக பிறப்பாங்க இந்த புத்தாண்டு என்பது மக்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சியை கொடுத்தாலும் பொருளாதார புழக்கத்தை ஏற்படுத்தினாலும் எல்லாமே கடன் வாங்கி போகக்கூடிய விஷயமா தான் இருக்கு ஸோ அதனால மக்கள் தங்களுடைய கையிருப்பு கேட்டா மாதிரி கடன் வாங்கி உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்குங்க இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போதுன்றதான் ஒவ்வொரு ராசியை போக வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மகர ராசி என்பர்களுக்கு மோசின் இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்க வாழ்க்கையில் எப்படி ஜொலிக்க போகுது பார்க்க போறோம் ராசி அதிபதியான சனி பகவான் எங்க இருக்காரு மூன்றாம் இடத்துல இருக்காரு இடம் என்னாவே என்னென்னாக்கா வெற்றி விஜயம் வீரியத்தை சொல்லக்கூடிய ஒரு பாவகம் இந்த காலகட்டத்தில் எல்லாம் சொல்லுவாங்க இது தொட்டா பிரச்சனை அது தொட்டா பிரச்சனை எல்லா பிரச்சனையும் எதிர்த்து வெற்றி அடைய போறீங்க இதை நாங்கள் சொல்றோம் எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியை நோக்கிய முயற்சிகள் இவ்வளோ நாள் கொஞ்சம் சின்ன ஒரு ரிவர்ஸ் ஒரு எல்லாமே எடுத்த முயற்சியில சின்ன ஒரு செட்பேக் ஆயிருக்கும் இப்போ அதெல்லாம் இல்லை இருக்கிறது சனி இருந்தாலும் இப்போ வேகம் வந்து ஜெட் வேகத்துல போக போறீங்க எடுத்த முயற்சிகள் குறிப்பா என்னக்கா நிறைய பேர் வீடு வாங்கணும் வண்டி வாங்கணும் இப்படி எடுத்த முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்க போதான கண்டிப்பா நடக்கும் இல்ல வாங்கக்கூடிய வீடு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க வீட்டை இடிச்சு கட்டுறேன்னு சொல்லி நிறைய பேர் வீடை இடித்து கட்டக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு அதே போல் என்னன்னக்க நிறைய பேர் வாங்க புது வண்டியை விட்டு பழைய வண்டி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு மனசு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா இங்கேயாவது வெளியூர் வெளியூர் இல்லாம வேலையில் வந்து இதான் இந்த வேலை நமக்கு செட் ஆகல வேற எங்க போலாமா இல்ல வேற ஏதாவது முதலீடு பண்ணலாமா இப்படின்னு சொல்லிட்டு மனம் ஏதாவது ஒரு விஷயங்கள் முதலீடு பண்ண துடித்து கொண்டே இருக்கும் இல்ல புதிய தொழிலை வந்து இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாமா இல்ல தொழில் முதலீடுகள் எல்லாமே அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும் வேலையில் நிறைய பேர் எனக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா உள்ளூரில் ஒன்றும் சரியா செட்டாகலை வேணாம் நம்ம வெளியூர்ல போனா நம்ம சிறப்பா இருக்கலாம்னு தாராளமா போயிடுவீங்க ஸோ அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வந்து அபரவிதமான வளர்ச்சி என்பது இருக்கு படம் எடுத்தாவே ஃபாரின்ல தான் எடுப்பேன் வாங்க இந்த காலத்துல இங்கெல்லாம் இல்லைங்க ஸ்ட்ரெய்ட் ஹீரோ மாதிரி தான் ஸ்ட்ரைட் லொக்கேஷன்லாம் வேணாம் ஸ்ட்ரெயிட்டா ஃபாரின்ல போய் ஒரு படத்தை எடுத்துட்டு ஒரே ஷெட்யூல்ல முடிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு ஸோ நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்குது எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அப்படின்றது தான் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் சிறப்பான ஒரு தன்மை இருக்கும் ஏன்னா கொஞ்சம் வந்து இந்த ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் இந்த வயிறு உபாதைகள் இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கும் நிறைய பேருக்கு என்னென்னாக்கா இந்த ஹெர்னியா ப்ராப்ளம் குடல் கீழே இறங்குறது அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா இந்த மாதிரியான அடிவயிறு இறக்கம் ஹெர்னியா இஷ்யூஸ் இந்த மாதிரியான உபாதைகள் வந்து சரியாயிடும் ஏன்னா நீங்க தான் சாப்பிட்றதே இல்லையா நேரத்துக்கு சாப்பிட்டா தானே சரியாகும் உட்கார்ந்து உங்க கௌரவத்தையே முக்காம முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா எங்கேருந்து இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய சுய கௌரவத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து அவர் இடத்துல கிடைக்கலன்னா போதும் உடனே பீஸ் டவுன் ஆயிடும் அதை பத்தி யோசிச்சு சிந்திச்சு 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 தன்னுடைய முழு பயனுள்ள காலங்கள் நேரங்களை எல்லாம் விரயமாக்கிறேங்க அது ஒரு இன்சிடென்ட் வாழ்க்கையில் ஒரு சிறிய பகுதி கிடைக்கலையா போ அடுத்த இதில் கிடைக்கும்னு மூவ் பண்ணிட்டு போயிடணும் என்னைக்கோ நேரத்த விஷயத்த உக்காந்து பிடிச்சிக்கிட்டு அதையே உக்காந்து தான் பல பிரச்சனைகள் வருகிறது ஏன்னா மகர ராசிக்காரங்க நிறைய பேரை சந்திச்சிருக்கும் நிறைய பேர் சரி பண்ணிருக்கோம் அவங்களுக்கு சொன்ன ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் தான் அதனால் பழையதை பத்தி ரொம்ப யோசிக்காதீங்க பழைய யோசிக்காது சொல்கிறேன் மகர ராசிக்காரங்க பழையதையே சாப்பிடக்கூடாது பழைய சாதத்தை சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க பழைய சாதம் சாப்பிட்டா சாப்பாடு சாப்பிட்டா பணம் வரும் ஆனா பணம் வந்து விரயம் ஆகும் வந்த பணம் விரயமும் ஆகும் விரயங்களும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு ஏன்னா நீங்க எப்போதும் என்னன்னாக்க ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் உங்க உடம்புல வந்து எப்போதும் என்ன என்ன பண்ணணும்னா செவ்வாயோட தன்மை அதிகமாக இருக்கணும் செவ்வாயோட தன்மை அதிகமாக அதிகமா ரூல்ஸ் போட்டுக்கிறாங்க ரூல்ஸ் போட்டு போட்டுட்டு என்ன மகர ராசிக்கார நிறைய நான் இதை செய்ய மாட்டேன் நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படி தான் பண்ணுவேன் இருந்து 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 டோட்டல் குடும்பத்தில் நிறைய குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க உங்களுக்கான புதிய சட்டங்களை நீங்கள் வகுத்து அதை உங்களாலேயே செய்ய முடியாம நிறைய பேர் மன அழுத்தத்தை ஏற்பட்டு வாழ்க்கையை இறக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருந்திருக்கு இது எல்லாத்தையும் இந்த புத்தாண்டில் புரிய இந்த புத்தாண்டை நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் என்ன பண்ணுவோம் வருமானம் வந்திருக்காரு மகர ராசிக்காரர்கள் நிறைய கடை வைக்கலாமா இல்லை கவர்மெண்ட் ஷாப் ஓபன் பண்றது இல்லன்னா நிறைய அந்த அலங்கார பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விஷயங்கள் விஷயங்களில இந்த சென்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல இது மேல நாட்டம் அதிகமா இருக்கும் அந்த வாசம் வாழ்க்கையே வாசமா இருக்கக்கூடிய விஷயமா மாறிடும் அதை விட்டுட்டு நீங்க மனசுல உட்கார்ந்து அவன் சரி இல்ல இவஞ்சரியில்ல அப்படி இந்த மாதிரி நாற்றமான உணர்வை வைத்து கொள்ளும்போது உங்கள் வாழ்க்கையும் நீங்களே ஃபில் பண்ணிக்க எனக்கு நியூ இயர் எதுவும் என் வாயில் நான் சொல்ல விரும்பலை ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா நிறைய பேருக்கு என்னென்னக்கா கால் உபாதைகள் வரும் காலில் பார்த்தீங்கன்னா நரம்பு பிரச்சனை இந்த மாதிரியான விஷயங்கள் பணம் பணத்திற்காக எடுத்த முடியும் ஏன்னா பணத்தை கொண்டு பணத்தை நீங்கள் போட்ட முதலீடுகள் எல்லாமே வருமானத்தை பெருக்கக்கூடியதாக மறப்பு ஒரு பணத்தை போட்டிருப்பீங்க அதுக்கு இன்னொரு பணமாக பணம் குட்டி போடுற மாதிரி மயில் குட்டி போடுறது இல்லையோ உங்கள் கையில் இருக்க பணம் கண்டிப்பாக குட்டி போடும் அந்த மாதிரி பணத்தை பெருக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் அதே போல் நிறைய பேர் போட்டித் தேர்வுலாம் எழுதுவாங்க ஸோ போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் வந்து ரொம்ப கவனமாக எழுதணும் ஏன்னா போட்டித் தேர்வு எழுதும் போது நிறைய அந்த தூக்கம் இன்மேல் அவதிப்படும் போது நிறைய பேர் ஞாபகம் வருது வருதியார் சரியான ஆன்சர் சொல்லி தப்பான ஆன்சரை டிக் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு ஸோ அதனால ஏன்னா மனம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒரு குழப்பமாகவே இருக்கும் ஸோ அதனால போட்டித் தேர்வு தயாராகக்கூடியவங்க நல்ல தூக்கத்தை வச்சுக்கோங்க தூக்கத்தை நல்லா தூங்கி நல்லா படிக்கக்கூடியவர்கள் இலகுவாக போட்டித் தேர்வில் வெற்றியாளராக மாறுகிறார்கள் இதை நாம் நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம் செஞ்சோம் காமிச்சிருக்கோம் ஸோ அதனால என்னாக்கா தூங்காமல் படி படித்து தூங்காமல் படித்து படித்து பரீட்சையில் போய் தூங்கிறது சரிங்களா ஸோ இந்த மாதிரியான நிறைய பேர் நிகழ்வு நடக்குது ஸோ தூங் படிக்கக்கூடிய நேரத்தில் படிங்க தூங்கக்கூடிய நேரத்தில் தூங்குங்க இயற்கையை புரிஞ்சுக்குங்க வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் மேலும் அபரிவிதமான நன்மைகள் ஏன்னா எட்டில் வந்து கேது பகவான் இருந்து ஆழமான ஏதாவது ஒரு பிரச்சனையை போட்டு நோண்டிக்கிட்டே இருப்பார் புரியுதுங்களா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா குறிப்பாக நிறைய பேருக்கு இந்த பயில் சுபாதைகள்லாம் வரும் பயில்ஸ் பிரச்சனை நிறைய பேர் பயில்ஸுக்காக சர்ஜரி எல்லாம் பண்ணுவாங்க ஏன்னா மனதில் ஒரு அழுத்தம் ஏற்பட்டு மூளையில் அது பாதிக்கும் போது தான் மூலம் என்கிற வருகிறது அங்கே வந்து மனசை வந்து பிரிக்கிட்டு வர முடியல அதனால இங்கே பிரிக்கிக்கும் சரிங்களா ஸோ அப்போ மூலம் சார்ந்த வியாதியால் அவதி விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஸோ அதனால சரியான உணவு முறை தூக்கத்தை கையாளணும் ஏன்னா அந்த மூலம் சரியானனாவே நீங்கள் தூங்கி ஆகணும் இல்லைன்னா ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சு தூங்க வைப்பாங்க அவ்வளோதான் மாத்திரை கொடுத்து தூங்க வைப்பாங்க அப்பா சரியா போயிடும் ஸோ அதை நீங்களே தூங்கிட்டீங்கன்னா தானே சரியாயிடும் இல்லைன்னா ஹாஸ்பிட்டலில் பில்லு போட்டு உங்களுக்கு தூங்க வைப்பாங்க ஸோ எது என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள் அதே போல் என்னக்கா வாழ்க்கை துணை எனக்கு எதாவது திருமணம் நடக்குமா அப்படின்னு இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளியில தேடிப்பாருங்க வெளிநாட்டு மாப்பிள்ள இல்லை வெளியூர் மாப்பிள்ள பொண்ணு என்பது அமையும் ஸோ அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் தேடிப்பாருங்க வெளியூர் வெளிநாட்டுல வாழ்க்கை துணை என்பது இந்த காலகட்ட அமையும் குறிப்பாக நிறைய பேருக்கு என்னென்னாக்கா காதல் திருமணங்கள் நிறைய இருக்குது மனம் விரும்பிய வாழ்க்கை என்பது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்குது அதாவது என்னக்கா நிறைய பேருக்கு இந்த அப்பா வழி உறவில் திருமணம் நடப்பதற்கான வாய் வாய்ப்புகளுக்கு அம்மா வ வழியில் தூரத்து உறவுகளில் ஏதாவது ஒரு வரண் என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் ஆனால் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ஏதாவது ஒரு கவர்மெண்ட் டேக்ஸ் இஷ்யூஸ் வரிக்கட்டலை அது இல்லைன்னு சொல்லி ஏதாவது ஒரு பெனால்ட்டிக்காக கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது ஒரு ஃபைன் போட்டுக்கிட்டு நேர்ப்பான் ஸோ அதனால என்னென்னக்கா நீங்கள் இந்த ஃபைன் சரி பண்ணணும் வாழ்க்கையில் வரக்கூடாது என் வாழ்க்கை அப்படின்னு நீங்க நினச்சிங்கன்னா என்ன பண்ணலாம்னா உங்களுக்கு எங்கேயாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் இந்த சர்ஜரிக்காக இருப்பாங்க இல்லையா அவங்களுக்கு வந்து போய் மருத்துவத்துக்காக ஏதாவது செலவு பண்ணுங்க சரிங்களா மருத்துவ உதவிகள் செய்யலாம் அவங்களுக்கு போய் மருந்து வாங்கி கொடுக்கலாம் உங்க குடும்பத்திலே இருப்பாங்க யாராவது கேட்பாங்க குறிப்பா என்னென்னாக்கா உங்கள் வாழ்க்கை துணையோட குடும்பத்துல இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும் அந்த பிரச்சனை உள்ள நபர்களுக்கு நீங்கள் மருத்துவ உதவி அவங்களுக்கு மருந்து வாங்கி கொடுத்து உங்க இருந்து கொஞ்சம் மருந்து வாங்கி கொடுத்து பாருங்க உங்க வாழ்க்கை மருந்தில்லா வாழ்க்கையா மாறும் சரிங்களா சோ இந்த விஷயத்தை செய்வதன் வழியாக உங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சிகளையும் செல்வங்களையும் பெருகணும்னு சொல்லிட்டு உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வாழ்த்துதலை பகிர்ந்து மகிழ்கின்றோம் நன்றி வணக்கம்